வணக்கம். இந்த 2024ஆம் ஆண்டு எங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ள இன்னும் 3 நாட்கள் மாத்திரமே இருக்கின்றன. இன்றைய நாளுக்கு பிறகு இன்றைய சனிக்கிழமை இந்த நேரலை செய்தியினூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் மிக பெரும் எதிர்பார்ப்புகளோடு பரபரப்பாக இந்த நாளில் வவுனியாவில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் தலைமைத்துவ மாற்றம் பற்றிய பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. பதில் தலைவராக ஒருவர், பெருந்தலைவராக ஒருவர், அந்த பெருந்தலைவரை அரசியல் குழு தலைவராக இருப்பார் என்று சொல்லி பல்வேறு விடயங்கள் இன்றைய நாளின் மத்திய குழுவின் முடிவில், இந்த கூட்டத்தின் முடிவில் எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இன்றைய நாளிலும் பரபரப்பான பல்வேறு விடயங்கள் அங்கே பேசப்படுகின்றன. அது பற்றிய முழுமையான தொகுப்பொன்றை உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். குறிப்பாக அங்கே கட்சிக்கு எதிராக போடப்பட்ட வழக்கு பற்றியும், அதற்கு முதல் அந்த மத்திய குழு கூட்டம் இடம்பெறுவதற்கு முதல் மண்டபத்தின் வாயிலில் பொறிக்கப்பட்டிருந்த பதாகை பற்றியும் பல்வேறு செய்திகள் கூட வெளியாகி இருக்கின்றன. ஒரு காணொலி ஒன்று கிடைத்திருக்கிறது. அந்த காணொலியை பார்க்கும்போது யார் அந்த பதாகையை வெளியே குழுவி இருந்தார்கள் என்ற விடயமும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதாக இருக்கிறது. எனவே இது ஒரு கட்சியின் உட்கட்சி ஜனநாயகமாக எடுத்துக்கொள்ளலாம். இல்லாவிட்டால் கட்சிக்குள்ளேயே பல்வேறு கருத்து விடயங்கள் பகிரப்படுவதாக சொல்லப்படுகின்றதாக இருக்கலாம். இல்லாவிட்டால் வெளிப்படையாக இந்த விடயங்கள் பேசப்பட்டு தீர்க்கப்பட்டதாக இனி சுமூகமான ஒற்றுமையான நடைபோடும் இந்த கட்சி என்று சொல்லப்படுகிற விடயமாக கூட இருக்கலாம். அது பற்றிய விவரமான முழுமையான விடயங்களை இங்கே பார்க்கலாம். அதே வேளையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சில முக்கியமான தீர்மானங்கள் பற்றி இந்த நாளில் பேசியிருக்கிறார். அதில் முக்கியமாக இந்த அதிகமான வரி ஏய்ப்பு செய்யப்படுகின்ற, இல்லாவிட்டால் வருமான ஏய்ப்பு செய்யப்படுகின்ற 2 துறைகளை பற்றி அவர் சொல்லியிருப்பதோடு சட்டவிரோதமாக நாட்டை விட்டு வெளியேறுவோர் பற்றி எடுக்கப்படவிருக்கின்ற நடவடிக்கை பற்றியும் பேசியிருக்கிறார். இந்த பண்டிகை காலம் குறிப்பாக நத்தார் முடிவடைந்தாலும் கூட இனி வரப்போகின்ற புது வருடம் டிசம்பர் 31 வருடத்தின் இறுதி நாள் ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முடிந்த பிறகுதான் வழமைக்கு திரும்பும் நாடு. இந்த கோலாகலமான கொண்டாட்ட காலத்திலே வாகன போக்குவரத்து விபத்துக்கள் பற்றி பல்வேறு கரசனைகளும் கண்டனங்களும் எழுந்திருக்கின்ற அதே வேளையில் மதுபோதையில் வாகனம் செலுத்தியோர், வாகன போக்குவரத்து விதிமுறைகளை மீறியோர் ஆகியோர் தொடர்பான வழக்கு விடயங்களும் இங்கே பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அத்தோடு இன்னும் இன்றைய நாளில் வெளியான ஒரு முக்கியமான செய்தி, 9 மில்லியன் ரூபாய் லஞ்சம் பற்றிய ஒரு செய்தி. இதன் காரணமாக கைது செய்யப்பட்டுகின்ற 2 பேரில் ஒருவர் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அவரை பற்றிய விடயத்தையும் இங்கே விரிவாக பார்ப்போம். இன்னும் பல செய்திகள் இன்றைய நாளில் நாட்டிலே இடம்பெற்ற பல்வேறு முக்கியமான விடயங்களை பற்றிய செய்திகளை இங்கே தொகுப்பாக கொண்டு வர காத்திருக்கிறேன். விரிவான செய்திகளுக்குள் நாங்கள் இப்பொழுது செல்வோம். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இன்றைய நாளில் வவுனியாவில் இடம்பெற்றது. இந்த மத்திய குழு கூட்டம் பல்வேறு தீர்மானங்கள் எடுப்பதற்காக கூட்டப்பட்டிருந்தது என்பது நாம் அனைவரும் அறிந்தது. குறிப்பாக அண்மை காலமாக கட்சியிலே மிக முக்கியமாக தலைமைத்துவம் பற்றிய பல்வேறு பேச்சுக்கள் இங்கே இடம்பெற்றிருக்க, சரியான தலைமைத்துவம் ஒன்று எடுக்கப்பட வேண்டும், அந்த தலைமைத்துவம் பற்றிய முடிவு சரியான முறையில் எடுக்கப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக பேசப்பட்டிருந்தது.
இந்த பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பாகவும் அதுபோல எடுக்கப்பட்ட முடிவுகள் தொடர்பாகவும் இதுவரை வெளியான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் இங்கே கிடைத்திருக்கின்றன. குறிப்பாக இன்றைய நாளில் காலையிலிருந்து மதிய போசனம் இடைவேளை, மதிய போசனத்துக்காக நிறுத்தப்பட்ட இடைவேளை முடிந்து மறுபடி ஆரம்பித்ததிலிருந்து முக்கியமான பல தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதாக தெரிகிறது. CVK Sivagnanam சிரேஷ்ட துணைத் தலைவராக இருந்தவர் இப்போது பதில் தலைவராக நியமிக்கப்பட்டிருப்பதாக செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. மத்திய குழு கூட்டத்திலே பல்வேறு நிகழ்ச்சி நிரல்கள் இங்கே பேசப்பட்டிருந்தன. அந்த பேசப்பட்ட விடயங்களின் அடிப்படையில் CVK Sivagnanam அவர்கள் பதில் தலைவராக எஞ்சிய காலத்துக்கு கடமையாற்றுவார், அதாவது மத்திய குழு மறுபடி கூடும் வரை அவர் கடமையாற்றுவார் என்று அறிவிக்கப்பட்டிருப்பதாக இருக்கிறது. அதுவேளையிலே தொடர்ந்தும் அரசியல் குழுவின் தலைவராகவும் பெருந்தலைவராகவும் இப்போது தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராஜா இருப்பார் என்று உறுதிப்படுத்தப்பட்ட விடயம் இங்கே அறிவிக்கப்படுகிறது. எனவே இந்த குழப்பம் ஒரு முக்கியமான குழப்பம். உண்மையில் தலைமைத்துவம் மாற்றப்பட்டுகின்றதா? தலைவராக இருந்த மாவை சேனாதிராஜாவுக்கு பதிலாக இப்பொழுது தலைவராக கொண்டு வரப்பட்டிருக்கின்றார் தான் CVK Sivagnanam அவர்கள் என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்க, இல்லை, தலைமைத்துவம் அப்படியே தான் இருக்கிறது. மாறாக பதில் தலைவராக அதிகாரம் குறைக்கப்பட்ட ஒருவராக மாவை சேனாதிராஜா மாற்றப்பட்டு CVK Sivagnanam அவர்களுக்கு தலைமை பதவி வழங்கப்பட்டுகின்றதா என்ற கேள்வி இப்போது முக்கியமான ஒரு கேள்வியாக இருந்தது. இன்றைய நாளில் வவுனியாவில் ஒரு தனியார் விருந்தகத்தில் இருந்த கூட்டம் ஆரம்பித்த போது வெளியே தொங்கவிடப்பட்டிருந்த ஒரு பதாகை பல்வேறு சர்ச்சைகளையும் கேள்விகளையும் எழுப்பியிருந்தது. இந்த பதாகை மத்திய குழுவை நோக்கிய சில முக்கியமான விடயங்களை சொன்னதாக அமைந்திருக்கிறது. மத்திய குழுவின் பலவீனமான தீர்மானங்களால் தமிழ் தேசியத்தை அழிக்கும் பணிகளை செய்யாதே என்ற ஒரு கோஷத்தோடு இந்த பதாகைகள் தமிழ் கட்சியின் பொதுச்சபை உறுப்பினர்களால் எழுதப்பட்டதாக இருப்பதாக இங்கே சொல்லப்படுகிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழுவின் கவனத்துக்கு என்று சொல்லி குறிப்பிடப்பட்டு நீதிமன்ற வழக்குகளை மீளப்பெறு, பொதுச்சபையை உடனடியாக கூட்டு, யாப்பின்படி மத்திய குழுவுக்கு தலைவர் உட்பட யாரையும் நீக்கும் அதிகாரம் இல்லை என்பதை ஏற்றுக்கொள், 2019 பொதுச்சபையால் நியமிக்கப்பட்ட தேர்தல் நியமன குழுவை இயங்கவிடு, மத்திய குழுவின் பலவீனமான தீர்மானங்களால் தமிழ் தேசியத்தை அழிக்கும் பணிகளை செய்யாதே என்று குறிப்பிட்டு இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச்சபை உறுப்பினர்கள் மற்றும் தொண்டர்கள் என்று சொல்லி இது குறிப்பிடப்பட்டது. நீங்கள் இப்பொழுது இந்த காணொலியில் பார்த்திருப்பீர்கள், அதை தொங்கவிட்டவர்கள் இந்த நாளில் அங்கே தங்களை வெளிப்படுத்திய யார் என்று வெளிப்படுத்தி அதை தொங்கவிட்டிருந்தார்கள் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே மத்திய இந்த குழுவின் கூட்டத்துக்கு வருகை தந்த அத்தனை தமிழரசு கட்சி உறுப்பினர்களும் இந்த பதாகையை கடந்து உள்ளே சென்றிருந்தார்கள். அவர்கள் அத்தனை பேரது பார்வைக்கும் இது கொண்டு வரப்பட்டிருந்தது. இதனை வெளிப்படையான விமர்சனங்கள் பொதுவாக ஊடகங்களிலே சமூக வலைத்தளங்களிலே பல்வேறுபட்டோர் சொல்கின்ற விடயங்களை கட்சிக்குள்ளேயும் அவ்வாறு தான் சொல்கின்றார்கள் என்பதை சொல்வதாக இந்த பதாகை தொங்கவிடப்பட்டதாக அமைந்திருந்தது. இதையடுத்த கூட்டத்தில் பல்வேறு விடயங்கள் பிரஸ்தாபிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதிலே தான் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் மத்திய குழுவின் முடிவின் அடிப்படையில் இன்றைய நாளில் மத்திய குழுவின் பெரும்பாலான உறுப்பினர்கள், முக்கியமான உறுப்பினர்கள் அத்தனை பேரும் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு பிறகு எடுக்கப்பட்ட முடிவுகளை பற்றி நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அப்போதுதான் பதில் தலைவராக ஏகமனதாக CVK Sivagnanam அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருப்பதாக இந்த செய்தியில் சுமந்திரன் அவர்கள் இங்கே குறிப்பிடுகிறார்.
இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளராக அவர்தான் கடமையாற்றுவார் என்று பின்னர் பதில் தலைவர் CVK Sivagnanam அவர்கள் உறுதிப்படுத்திக் கொண்டார். தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் முடிவடைந்த பிறகு இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் தான் இந்த விடயம் சொல்லப்பட்டது. அதுபோல நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான குழுவின் பேச்சாளராக ஸ்ரீநேசன் அவர்கள் இருக்கின்றார். எனவே அவர் நாடாளுமன்ற விடயங்கள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிப்பார் என்றும் அறிவிக்கப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் குறிப்பிட்ட அந்த விடயங்களை தாண்டி இந்த நாளில் ஸ்ரீநேசன் அவர்களும் ஊடகங்களுக்கு சில முக்கியமான விடயங்களை சொல்லியிருந்தார். அப்போதுதான் அவர் வெளிப்படுத்தியிருந்தார், இலங்கை தமிழரசுக் கட்சியின் அரசியல் குழு தலைவராகவும் பெரும் தலைவராகவும் மாவை சேனாதிராஜா இருப்பார், இடைக்கால பதில் தலைவராக CVK Sivagnanam அவர்கள் செயற்படுவார். இதிலே பல்வேறு கேள்விகள் இருக்கின்றன. ஒன்று பதில் தலைவர், இன்னும் ஒன்று இடைக்கால பதில் தலைவர் என்று இங்கே குறிப்பிடப்படுகிறது. இன்று வவுனியாவில் இடம்பெற்ற இந்த கூட்டத்தின் முடிவிலே மத்திய குழுவின் நிகழ்ச்சி நிரலில் பல்வேறு விடயங்கள் இங்கே பேசப்பட்டிருந்தாலும் கூட முதலாவதாக தலைவரின் விடயம் குறித்து தான் பேசப்பட்டிருந்தது. இதன் போது அடுத்த மாநாடு கூடுகின்ற வரைக்கும் இருக்கின்ற இந்த இடைக்காலத்தில் பதில் தலைவராக CVK Sivagnanam பணியாற்றுவார். எனவே வழமையாக தலைவர் எடுக்கின்ற சில முடிவுகள், தலைவரும் செயலாளரும் சேர்ந்து எடுக்கின்ற முடிவுகளை யார் எடுப்பார் என்று சொல்லி கேட்டால் அது CVK Sivagnanam அவர்கள் தான் இனி எடுக்கப் போகின்றார். அரசியல் குழு கூடி எடுக்கப்படுகின்ற சில தீர்மானங்களை பற்றி தீர்மானிப்பதற்காக தான் அரசியல் குழு தலைவராக தொடர்ந்து மாவை சேனாதிராஜா செயற்படுவார். அதுபோல மாவை சேனாதிராஜா ஒரு பெரும் தலைவராகவும் இருப்பார் என்று முடிவெடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. வாத பிரதிவாதங்களுக்கு மத்தியில் மேற்படி தீர்மானம் எடுக்கப்பட்டதாக ஸ்ரீநேசன் குறிப்பிடுகின்றார். நாடாளுமன்ற உறுப்பினராக முன்பு இருந்த சுமந்திரன் இப்போது ஊடக பேச்சாளராக அறிவிக்கப்படுகின்ற நிலையில் அவர் இங்கே குறிப்பிடுகின்றார். இந்த இடத்திலே மத்திய குழு இன்றைய நாளில் இந்த விருந்தினர் விடுதியில் கூட்டப்பட்ட இங்கே முக்கியமான விடயங்களின் போது அவர் ஏகமனதாக தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. CVK Sivagnanam அவர்கள் பதில் தலைவராக செயற்படுவார். எனவே இதிலே அதிகாரம் யாருக்குரியது, இல்லாவிட்டால் யாருக்கு மிகப்பெரிய அதிகாரம், பதில் தலைவருக்கா இல்லாவிட்டால் அரசியல் குழு தலைவருக்கா என்று கேட்கப்பட்ட வேளையில் சுமந்திரன் ஒரு உதாரணம் என்று சொல்லியிருந்தார். ஸ்ரீதரன் அவர்கள், மன்னிக்கவும், மாவை சேனாதிராஜா அவர்கள் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட வேளையில் இரா சம்பந்தன் அவர்கள் அரசியல் குழு தலைவராகவும் கட்சியின் பெருந்தலைவராகவும் இருந்தார் என்று சொல்லி, எனவே அவருக்கு மரியாதை நிமித்தம் அவருக்கு வழங்கப்படுகின்ற பதவியாக அந்த பதவியை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றுதான் இங்கே குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் இதில் இருக்கின்ற மிக முக்கியமான விடயம், திருகோணமலையில் இடம்பெற்ற கட்சியின் மாநாட்டின் அடிப்படையில், வாக்கெடுப்பின் அடிப்படையில், மத்திய குழுவின் வாக்கெடுப்பின் அடிப்படையில் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார் நாடாளுமன்ற உறுப்பினராக இப்போது இருக்கின்ற ஸ்ரீதரன். அவருக்கான பதவி நியமனம் இங்கே வழங்கப்படவில்லை. எனவே இந்த கட்சியின் வழக்கானது முடிவடைந்த பிறகுதான் இந்த விடயம் முன்வைக்கப்படுமா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. அதுவேளையிலே வழக்கு பற்றி கேட்கப்பட்ட விடையில் யாழ்ப்பாணத்தில் பதியப்பட்ட அந்த வழக்கு, யாழ்ப்பாணத்தில் கட்சிக்கு எதிராக, இந்த கட்சியின் மத்திய குழுவுக்கு எதிராக பதியப்பட்ட வழக்கை பற்றி கேட்கப்பட்ட விடையில் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், மன்னிக்கவும், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். இந்த வழக்கை இட்டிருந்தவர் குறிப்பாக வவுனியா மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரான வைத்தியர் சிவதாசன் அவர்கள். எனவே அவர்தான் இதற்கான பதிலை வழங்க வேண்டும் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டதையும் இங்கே நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. எனவே தமிழரசு கட்சியானது பல்வேறு விடயங்களில் பிரிந்து செயற்படுவதாக, சிதைந்து போயிருப்பதாக, உண்மையில் அவர்களது கட்சி தொண்டர்கள் மற்றும் ரகசியமாக அல்ல வெளிப்படையாகவே பேசுகின்ற ஊடகவியலாளர்கள் மத்தியிலும் சமூக வலைத்தளங்களிலும் பேசப்பட்டிருக்கின்ற நிலையில் இப்போது இந்த விடயமானது ஏதோ ஒரு விடயத்துக்கான ஒரு முற்றுப்புள்ளியை கொண்டு வந்திருக்கிறது, தலைமைத்துவ குழப்பத்துக்கான முற்றுப்புள்ளியை கொண்டு வந்திருக்கிறதா என்ற கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. இல்லாவிட்டால் இது இன்னும் இழுபறி நிலையில் பதில் தலைவர், இல்லாவிட்டால் இடைக்கால பதில் தலைவர், அதுபோல பெருந்தலைவர், கட்சியின் அரசியல் குழு தலைவர் என்று பல்வேறு பாகங்களாக பிரிந்திருக்க போகிறதோ என்ற கேள்வி எழுகிறது. உண்மையில் வெளிப்படையாக இந்த நாளின் கருத்துக்களின் அடிப்படையிலும் கூட, இல்லாவிட்டால் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற அரசியல் செயற்பாடுகளின் அடிப்படையிலும் கூட 2-3 பாகங்களாக இந்த பிரிவுகள் இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் வடக்கு மாகாணத்தில் குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்திலிருந்து ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஸ்ரீதரனுக்கும் கட்சியிலே இருக்கின்ற ஏனைய சிரேஷ்ட அங்கத்தவர்களுக்கும் இடையில் ஒரு குழப்பம் இல்லை என்பது இன்றைய நாளில் முடிந்த முடிவாக இருக்கிறது. CVK Sivagnanam அவர்களை பதில் தலைவராக இந்த இட்டதன் மூலமாக இன்னும் ஒரு சில குழப்பங்களுக்கான முற்றுப்புள்ளி இடப்பட்டிருப்பதாக ஊடகங்களில் இன்றைய நாளில் கருத்துக்கள் இங்கே பகிரப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த விடயம் இன்றைய நாளில் இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் இப்போது பெறப்பட்ட ஒரு நிலையை கொண்டு வந்திருக்கிறது. இதன் அடிப்படையில் இன்றைய நாளில் இடம்பெற்ற முடிவுகளை பற்றி நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் குறிப்பிட்ட பல்வேறு கருத்துக்களை பல்வேறு ஊடகங்களும் பதிவு செய்திருப்பதை பார்க்கும். இலங்கை தமிழரசு கட்சியின் நாளின் கூட்டத்தின் போது வேறு குழப்பங்கள் எதுவும் இருக்கவில்லை என்பது முக்கியமானது. மத்திய குழுவின் தீர்மானங்களை பற்றி இல்லாவிட்டால் மத்திய குழு எடுக்க வேண்டிய முடிவுகளை பற்றி எழுதப்பட்ட அந்த பதாகை மட்டும்தான் இங்கே பேசப்பட்ட பொருளாக இருந்தாலும் அது யாரால் தொங்கவிடப்பட்டது என்ற அடிப்படையில் அனைவருக்கும் தெரிந்த அடிப்படையில் அதை பற்றி பெரிய அளவில் இங்கே பேசப்படவில்லை. இதிலே மாவை சேனாதிராஜா பெருந்தலைவராக இருப்பார் என்று சொல்லப்பட்ட ஸ்ரீநேசன் இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லியிருந்தார். அரசியல் யாப்புக்களுக்கு அப்பாற்பட்ட பதவிகளில் இருப்பது அர்த்தமில்லை எனவும் கூட்டத்திலே சொல்லப்பட்டதாக இங்கே சொல்லப்படுகிறது. அதுபோல முக்கியமாக இந்த நாள் நிகழ்ச்சி நிலையில் மாவை சேனாதிராஜா அவர்களது பதவி விலகல் தொடர்பாக வாக்கெடுப்பு நடத்துவது என்று போடப்பட்டிருந்தது. இது சம்பந்தமாக பல்வேறு வாத பிரதிவாதங்கள் இருந்த வேளையில் 18 உறுப்பினர்கள், மத்திய குழுவின் 18 உறுப்பினர்கள் கையொப்பமிட்டு ஒரு ஆவணம் அங்கே கைச்சாத்திடப்பட்டது வழங்கப்பட்டதாகவும், அதில் தலைவர் மாவை சேனாதிராஜா கட்சியின் நன்மை கருதி தனது பெயருக்கு களங்கம் ஏற்படாத வகையில் தன்னுடைய ராஜினாமாவை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கோரப்பட்டிருந்ததாகவும் சொல்லப்பட்டது. இறுதியாக இதிலே பல்வேறு கருத்துக்கள் அங்கே வாத பிரதிவாதங்கள் முன்வைக்கப்பட்டதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் குறிப்பிடுகின்றார். பின்னர் கட்சியின் மத்திய குழு ஒரு தீர்மானத்தை எடுத்து மாவை சேனாதிராஜா தொடர்ந்து கட்சியின் அரசியல் குழு தலைவராக செயற்படுவார். தலைவர் பதவி எஞ்சிய காலத்துக்கு பதில் தலைவராக கட்சியின் சிரேஷ்ட உபதலைவராக செயற்படுகின்ற சிவஞானம் அவர்களுக்கு வழங்கப்படுவது. இது வாக்கெடுப்பு இல்லாமல் ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டது. எனவே அரசியல் குழு என்பது குழுவாக எடுக்கப்படும் தீர்மானங்களை மையப்படுத்தி மத்திய செயற்குழு சந்திக்க முடியாத தருணங்களில் அரசியல் குழு கூடுவது வழக்கமாக இருக்கிறது என்ற அடிப்படையில் இதன் அடிப்படையில் தான் அவர் இங்கே தலைவராக செயற்படுவார் என்று இதை பற்றிய தெளிவாக்கம் வழங்கப்படுகிறது. எனவே இந்த அரசியல் கட்சி குழப்பம் இப்பொழுது தீர்க்கப்பட்டதாக இருக்கிறது. என்ன காரணத்தால் தமிழரசு கட்சியின் இந்த தலைமைத்துவம் பற்றி அதிகமாக பேசப்படுகிறது என்று சொன்னால், தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்த போதும் பின்னர் தமிழரசு கட்சியாக மாறிய போதும் தமிழ் மக்களின் ஏக போக அனுமதி பெற்ற ஒரு கட்சியாக இந்த கட்சி இருந்திருக்கிறது என்ற அடிப்படையில் இதை பற்றி பல பேரும் அக்கறை கொண்டிருப்பதும், சிரேஷ்ட தமிழ் கட்சியாக அண்மையில் 75 ஆண்டுகளை பூர்த்தி செய்த கட்சியாக இங்கே இருக்கும் போது அதை பற்றி அக்கறை அனைவரும் செலுத்துவது மிக முக்கியமான ஒன்று. ஜனநாயக அடிப்படையில் இந்த கட்சியின் செயற்பாடுகள் வெளிப்படையாக தெரிய வருவதாக அமைந்திருக்கிறது. பல்வேறு கட்சிகளில் இந்த செயற்பாடுகள் வெளியே தெரிய வருவதில்லை. குறிப்பாக அண்மை காலமாக இடம்பெற்று வருகின்ற இந்த அரசியல் குழப்பத்தின் அடிப்படையில் அண்மையில் கண்ட ஒரு பின்தங்கிய நிலை, கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பை தவிர ஏனைய இடங்களில் இந்த கட்சி பின்தங்கி இருந்ததன் அடிப்படையில் தான் இந்த தீர்மானம் உறுதியாக பேசப்படுகின்றது. ஏனைய அரசியல் சூழ்நிலைகளை இங்கே பார்க்கும்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எடுத்திருக்கின்ற ஒரு முடிவை பற்றி நான் இப்போது உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். குறிப்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விமான சேவை நிறுவனத்தின் பிரதிநிதிகள் மற்றும் இலங்கை சுங்கம் மற்றும் விமான நிலைய அதிகாரிகளை என்று அழைத்து இந்த விமான பரப்பு இல்லாவிட்டால் விமான நிலையத்தில் இருக்கின்ற குழப்பங்கள் தொடர்பான ஒரு அவசர கூட்டம் ஒன்றை, ஒரு கலந்துரையாடல் ஒன்றை இன்று சனிக்கிழமை நடத்தியிருந்தார். இதிலே சட்டவிரோதமாக நாட்டை விட்டு வெளியேறுவோர், அதுபோல சட்டவிரோதமாக நாட்டுக்குள்ளே கொண்டு வருகின்ற பொருட்கள், போதைப் பொருட்கள் போன்றவற்றின் நடவடிக்கைகளை பற்றி பல்வேறு விடயங்களை பேசியிருந்தார். இதிலே சுங்க திணைக்களத்துக்குள் நடக்கும் ஊழல் மோசடிகளை பற்றியும் விரிவாக வெளிப்படையாக பேசியிருந்தார். இதை மட்டுப்படுத்துதல், சட்டவிரோதமான முறையில் நாட்டிலிருந்து நபர்கள் வெளியேறுவதை தடுப்பது குறித்தும் பல்வேறு விடயங்களாக பேசப்பட்டிருப்பதோடு இலங்கைக்கு பெருத்த வருவாய் கொண்டு வருகின்ற துறைகளாக இருக்கின்ற விமானத்துறை மற்றும் சுங்கத்துறை ஆகியன இணைந்து செயற்பட வேண்டியதன் அவசியத்தை ஜனாதிபதி வலியுறுத்தி இருந்தார். நாட்டு மக்கள் மத்தியில் சுங்கம் தொடர்பில் தற்போது காணப்படுகின்ற தவறான புரிதல்கள் களையப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி சொன்னது சாமானியர்களின் பார்வையின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. அதுபோல இந்த குடிவரவு குடியகல்வு திணைக்களம், இலங்கை சுங்கம் மற்றும் விமான நிலையம், அதுபோல விமான சேவை நிறுவனம் ஆகிய நிறுவனங்களில் இணை கேமரா கட்டமைப்பு மற்றும் கண்காணிப்பு நிலையத்தை ஒன்றாக இணைந்து ஸ்தாபிக்குமாறு ஜனாதிபதி விரிவாக பல்வேறு விடயங்களை சொன்னது கவனிக்கக்கூடியது. அதுபோல வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால, ஜனாதிபதி செயலாளர் என்று பல்வேறுபட்டோரும் ஏனைய துறைகளைச் சேர்ந்த மிக முக்கியமான அதிகாரிகளும் இதில் கலந்து கொண்டார்கள். இது கவனிக்கக்கூடிய அண்மை காலமாக சுங்க திணைக்களம், அதுபோல குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் இடம்பெற்ற பல்வேறு குழப்பங்கள் பற்றியும் இந்த விடயங்களில் பேசப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இன்றைய நாள் காலையில் வெளியான ஒரு பரபரப்பான விஷயம் ஒன்று, 9 மில்லியன் ரூபாய் லஞ்ச ஊழல் தொடர்பான ஒரு விடயம். லஞ்சம் பெற்றதாக கருதப்பட்டு கைது செய்யப்பட்ட 2 பேர் 9 மில்லியன் ரூபாய் லஞ்சத்தை பெற்றுக் கொண்டார்கள் என்ற அடிப்படையில் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் ஒருவரும் இன்னும் ஒரு வர்த்தகரும் கைது செய்யப்பட்டார்கள். இவரும் ஒரு வர்த்தகர் தான். இன்றைய நாளில் இது பற்றிய செய்தி இங்கே வெளிவந்த வேளையில் இப்போது வருகின்ற 6ஆம் தேதி, ஜனவரி மாதம் 6ஆம் தேதி வரை இந்த 2 பேரையும் விளக்கமறியல் வைக்குமாறு கொழும்பு மேலதிக நீதிவான் இன்றைய நாளில் உத்தரவிட்டார். அதில் ஒருவர் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர், முன்னைய ஆட்சியாளரான ராஜபக்ச குடும்பத்துக்கு மிக நெருக்கமான சலோஷன கமகே என்று ஒருவர், அவரும் இப்பொழுது இந்த விடயத்திலே கைது செய்யப்படுகின்றார். இந்த சலோஷன கமகேயும் வர்த்தகர் ஒருவரும் புறக்கோட்டை பகுதியிலே வைத்து நேற்றைய தினம் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு மற்றும் இந்த லஞ்ச ஊழல் போன்ற விடயங்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழுவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். நகர அபிவிருத்தி அதிகார சபையினால் பொறுப்பேற்கப்பட்ட ஒரு காணி ஒன்றுக்கு நஷ்ட ஈட்டை விரைவாக பெற்றுக் கொள்வதற்கு இவர்கள் 90 லட்சம் ரூபாய், அதாவது 9 மில்லியன் ரூபாயை இன்னும் ஒரு வர்த்தகரிடமிருந்து பெற்றுக்கொண்ட குற்றச்சாட்டின் அடிப்படையிலேயே கைது செய்யப்பட்டிருந்தார்கள். எனவே இப்போது இவர் பற்றிய பல்வேறு செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மிக முக்கியமான மேல் மாகாணத்தின் மிக முக்கியமான ஒரு அங்கத்தவராக இவர் செயற்பட்டவர் என்று சொல்லி இந்த விடயம் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றன. இந்த இடத்திலே தான் பல்வேறு போக்குவரத்து துறை தொடர்பான விடயங்கள் இப்பொழுது பேசப்பட்டு வருகின்றன. அண்மை காலமாக வீதி விபத்துக்கள் பற்றி பேசப்படும் போது எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம் ஒன்று சிதைக்கப்பட்டுகிறது இந்த விபத்துகளினால்.
அவர்களது சிறு குழந்தை ஒன்று காவு கொள்ளப்படுகின்றது. அண்மையில் கிளிநொச்சி பகுதியில் இடம்பெற்ற அந்த விபத்து, இது பற்றியும் இந்த டிப்பர் வாகன விபத்துகள், லாரிகள், பார ஊர்திகள் மேற்கொள்ளுகின்ற அறம்புறமான ஓட்டங்கள் காரணமாக இடம்பெறுகின்ற விபத்துகள் பற்றி உண்மையில் கவலையோடும் கோபத்தோடும் பல்வேறு விடயங்களை பேச வேண்டியிருக்கிறது. இது பற்றி தனியான பதிவு ஒன்றை நாங்கள் சில விடயங்களோடு குறிப்பிட்டு போக்குவரத்து துறைக்கும் போக்குவரத்து போலீசாருக்கும் கொண்டு செல்ல வேண்டியிருக்கிறது. அதை பற்றி பார்க்கலாம். அதேவேளையில் இந்த பண்டிகை காலத்திலே மது போதையில் வாகனங்கள் செலுத்திய 383 சாரதிகள் கைது செய்யப்படுகிறார்கள். இவர்களெல்லாம் என்ன நினைப்பில் வாகனங்களை வீதியில் எடுக்கின்றார்கள் என்று சொல்லி தெரியவில்லை. மது போதை என்று சொல்லப்படுவது உங்களை நிலை கொள்ளாமல் இருக்க செய்வது, உங்களது கவனிப்பு, உங்களது மூளை, உங்களது சிந்தனா சக்தி, ஒருமுகப்பாட்டு அத்தனையும் சிதைக்கக்கூடியது. அப்படி இருக்கும்போது வாகனங்களை தொடக்கூடாது என்று சொல்வார்கள். 383 பேர் இந்த வாகனங்களை தொற்றுகின்றார்கள். அவர்கள் மட்டும் தங்களது கட்டுப்பாட்டை இழந்து வீதியிலே வாகனத்தை செலுத்துகிறதால் எத்தனை உயிர்கள் போயிருக்கும். கடந்த இது 24 மணித்தியாலங்களுக்குள், அதாவது பண்டிகை காலமெல்லாம் முடிந்த பிறகு வீடு திரும்பி வருவார்கள். இந்த லாங் வீக்கெண்ட் முடிந்த அந்த காலகட்டத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் 27ஆம் தேதி காலை 6 மணி முதல் இன்றைய நாள் 28ஆம் தேதி காலை 6 மணி வரையான இந்த 24 மணித்தியாலத்தில் மது போதையில் வாகனங்களை செலுத்திய 383 சாரதிகள் கைது செய்யப்படுகின்றார்கள். பண்டிகை காலத்தில் பொறுப்பற்ற விதத்தில் வாகனங்களை செலுத்திய பல்வேறு பட்டோர் மீது இப்பொழுது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட இருப்பதாக போலீஸ் மாதிபர் இன்றைய நாளில் தெரிவித்திருந்தார். எனவே இந்த விடயங்களில் மிகுந்த அவதானமாக இருங்கள். வீதி விபத்துகளை ஏற்படுத்துவோர் மீது மிகுந்த கவனமாக நாங்கள் இருக்க வேண்டியது அவசியம். இன்று நாளிலும் மற்றும் ஒரு வீதி விபத்தை பற்றிய செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. அந்த வீதி விபத்திலே ஒருவர் கொல்லப்படுகிறார். மாத்தளையில் கார் மோதி பெண் பாதசாரி ஒருவர் மரணித்த செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. அதேவேளையிலே கம்பகா பகுதி சீதுவ பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூடு ஒன்று, ஒரு குடும்பத்தினர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் மூவர் காயமடைந்திருப்பதாக செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு காரில் சென்ற இனம் தெரியாத நபர்கள் இந்த துப்பாக்கிச் சூட்டை ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்களை காயப்படுத்துகின்ற விதமாக இல்லாவிட்டால் அவர்களை கொல்கின்ற விதமாக நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இப்பொழுது காயமடைந்தவர்கள் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகிறார்கள். போலீசார் அவர்களிடமும் இந்த துப்பாக்கிச் சூட்டை நேரிலே கண்டவர்களிடமும் விசாரித்து விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. CCTV பதிவுகளும் ஆராயப்பட்டு வருகின்றன. இதேவேளை அண்மையில் கிளிநொச்சி ஊடகவியலாளர் ஒருவர் தாக்கப்பட்டிருந்தார். தமிழ்ச்செல்வன் என்ற ஒருவர். அவரை தாக்கி கடத்துவதற்கு முற்பட்ட சந்தேக நபர்கள் இப்போது கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுகின்றது. இவர்கள் வருகின்ற 30ஆம் தேதி வரை, நாளை மறுதினம் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு சொல்லப்படுகின்றது. இந்த சந்தேக நபர்கள் மீது ஏற்கனவே போதைப் பொருள் உட்பட பல்வேறு குற்றச்செயல்களோடு தொடர்பட்டவர்கள் என்று குற்றச்சாட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த இடத்திலே தமிழ்ச்செல்வன் அவர்கள் தாக்கப்பட்ட விடயத்தை பற்றி சமூக வலைத்தளத்தில் பகிர்ந்த போது இது கட்டாயமாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயம். அவர் யார் சார்ந்த ஊடகவியலாளராக இருக்கலாம். அந்த இடத்திலே பல பேரும் சொன்ன ஒரு முக்கியமான விடயம், இவர் ஒருவர் சார்ந்த ஊடகவியலாளர், அவர் தாக்கப்பட்டது நல்லது என்ற பல்வேறு கருத்துக்களை கூட பகிர்ந்திருந்தார். நான் அப்போது பார்த்தேன், உண்மையில் இது ஊடகத்துறை மீதான ஒரு தாக்குதல், ஊடகத்துறை மீதான ஒரு அடக்குமுறை. யாராக இருந்தாலும் ஒரு ஊடகவியலாளர் என்பவர் செய்திகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒருவர். ஊடகாரம் பற்றி பல்வேறு நபர்கள் சொல்லியிருந்தார்கள். குறிப்பாக அவரை தாக்கியது சரி என்ற ரீதியில் பல்வேறுபட்டோர் சொல்லியிருந்தார்கள். இல்லாவிட்டால் அந்த தாக்குதலை கண்டித்ததை தவறு என்று சொல்லி நிறைய பேர் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். இந்த இடத்துல நான் மாறுபடுகிறேன். ஒரு விடயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். யார் மீது வன்முறை பிரயோகிக்கப்பட்டாலும் அவர் யாராக இருந்தாலும் அது நிச்சயமாக கண்டிக்கப்பட வேண்டியது. சட்டத்தின் துணை கொண்டு நாங்கள் சில விடயங்களை செயற்படுத்த வேண்டுமே தவிர, அறத்தின் அடிப்படையில் சில விடயங்கள் தண்டிக்கப்பட வேண்டுமே தவிர, இப்படி வெள்ளை வேன் கடத்தல் போன்ற இப்படி வேன் கடத்தல், அவர்கள் மீதான தாக்குதல்கள், அது யார் மீதான தாக்குதலாக இருந்தாலும் கட்டாயமாக அறமற்ற செயல். இது எங்கள் சமூகத்தில் வன்முறையை மீண்டும் தூண்டுகின்ற ஒரு செயலாக இருக்கும். அவதூறு பேச்சுக்கள், முறையற்ற விதத்தில் குற்றஞ்சாட்டுதல், சமூக வலைத்தளங்களை தவறான விதத்தில் பயன்படுத்துதல், இப்படியான விடயங்கள் அத்தனையும் கண்டிக்கப்பட்டு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதால் எங்கள் சமூகம் மீண்டும் நிமிர்ந்திருக்கும். இல்லாவிட்டால் யார் வேண்டுமானாலும் தடியெடுத்தவர்கள் எல்லாம் தண்டல்காரர்கள் என்பதை போல சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துவோர் அத்தனை பேருமே இந்த மக்கள் மத்தியில் மாற்றங்களை கொண்டு வரப்போகிறோம் என்று புறப்பட்டவர்களாகவும் அவர்களது அவதூறு பேச்சுக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாகவும் மாறிவிடும் அபாயம் இருக்கிறது என்பதை இங்கே சுட்டிக்காட்டுகிறோம். உங்களது கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை ஏற்றுக்கொள்கிறேன். பொருத்தமாக இருக்கும் பட்சத்தில் அதே வேளையில் இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றையும் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். இன்று நாளின் செய்தி தொகுப்பை பற்றி நீங்கள் அறிந்த விடயங்களை உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் கேள்விகள் இருந்தால் பதிவிடலாம். அதுபோல இந்த செய்திகள் இன்னும் பல பேருக்கு போய் சேருவது பொருத்தமுடையது என்று கருதினால் தயவு செய்து உங்கள் சமூக வலைத்தளங்கள் மூலமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். இதேவேளையிலே அண்மை காலமாக இடம்பெற்ற இந்த வீதி விபத்துகள் தொடர்பாக ஒரு தனியான பதிவு, விழிப்புணர்வு பதிவாகவும் பல பேருக்கு பல விடயங்களை சொல்லக்கூடிய ஒரு விடயமாகவும் இனி வரும் காலத்தில் இந்த விபத்துக்களை கட்டுக்குள்ளே கொண்டு வருவது எவ்வாறு, அது எங்கள் கையிலும் எவ்வாறு இருக்கிறது என்ற விடயம் குறித்தும் தனியான காணொலி ஒன்றை உங்களுக்கு கொண்டு வருகிறேன். விரைவாக மீண்டும் சந்திப்போம்.